Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் உங்களோட ரொம்பவே முக்கியமானது, அதுவும் சென்சிட்டிவான ஒரு டாபிக் தான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். அடிக்ஷன், போதை பழக்கங்கள். இப்ப இருக்கக்கூடிய நேரங்கள்லயும் காலங்கள்லயும் நம்ம ரொம்பவே அதிகமா பரவலா கேட்கக்கூடிய நிறைய நியூஸஸ் வந்து இந்த அடிக்ஷன் பத்தி தான் இருக்கு. இது கண்டிப்பா ஆஸ் அ கம்யூனிட்டி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு கவர்மெண்டால மட்டும் இந்த போதையை வந்து நம்ம கம்ப்ளீட்டா எடுக்க முடியாது இல்லையா? ஸோ ஆஸ் அ கம்யூனிட்டி நம்ம எல்லாருமே அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த போதை பழக்கத்துல இருந்து கம்ப்ளீட்டா நம்ம வந்து வெளியே வர முடியும். ஸோ நம்ம ஒவ்வொருத்தவங்களும் அந்த பொறுப்புணர்வோட செயல்பட்டாதான் இந்த போதை பழக்கத்தோட அடிமைத்தனத்துல இருந்து நம்ம வெளியே வர முடியும். இந்த வீடியோல இந்த என்னென்னலாம் வந்துட்டு போதை பழக்கங்கள், என்னெல்லாம் ட்ரக்ஸ் வந்து பரவலா இருக்கு, அதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்துட்டு என்ன மாதிரியான ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸ் வந்து நடக்குது, பிரெயின்ல என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படுது, அது ஏன் வந்து ஒருத்தவங்க ரொம்ப அந்த போதைக்கு அடிமையாகிறாங்க, ஏன் சின்ன பசங்க டீனேஜர்ஸ் இதுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க, இந்த மாதிரி கம்ப்ளீட்டா நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம டி அடிக்ஷன் சென்டர் அது மட்டும் தான் நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். But there is another thing, yoga and நேச்சுரோபதியில இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறவங்களை எப்படி நம்ம மீட்டு கொண்டு வரலான்றதையும் நம்ம இந்த வீடியோல கம்ப்ளீட்டா பார்க்கலாம். Drugs or substance abuse, drug abuse, substance abuse அப்படின்னு சொல்லலாம். இந்த ட்ரக்ஸ் பார்த்தோம்னா நார்மலா ஒரு பெயின் கில்லர் கூட நம்ம அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு பாய்சன். ஒரு உணவை நம்ம தேவைக்கு மீறி எடுத்துக்கிட்டோம்னாலும் அது ஒரு பாய்சன். ஸோ நம்ம இந்த கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அளவுக்கு மீறினது எல்லாமே உடம்புல நஞ்சாதான் மாறும். அது வந்து ஜென்ரல் நம்ம பாக்குறது. பட் இந்த ட்ரக்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த போதை பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவு எடுத்தாலுமே நம்ம உடம்புல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுதான் நம்ம வந்து அது ரொம்ப ஹார்ம்ஃபுல் அப்படின்றத நம்ம சொல்வோம். இதுதான் சப்ஸ்டன்ஸ் அபியூஸ், ட்ரக் அபியூஸ். அது எடுக்கிறதுனால ஒரு மனுஷனோட பிஹேவியர்ஸும் மாறுது. அது மட்டும் இல்லை, அதுல இருந்து அவங்க வெளியே வரணும்னு நினைச்சாங்கனாலும் வித்ட்ராவல் சிம்டம்ஸ்ன்ற ஒரு உயிர்கொல்லி நோய்க்கான ஒரு எல்லா விதமான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸும் அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ணும். அது மட்டும் கிடையாது, இந்த ட்ரக் அபியூசஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த இன்ஜெக்ஷன்ஸ் மூலியமா எடுக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா HIV, hepatitis B இப்படின்னு சொல்லக்கூடிய பல உயிர்கொல்லி நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ என்னெல்லாம் ட்ரக்ஸ் வந்து காமனா இருக்குது, சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாம இருக்கலாம். பட் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா prevention is better than cure. வருமுன் காப்பது அப்படின்றது ரொம்பவே முக்கியம். நம்மளை சுத்தி நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, டீனேஜர்ஸ் இருக்காங்க, அந்த வல்னரபிள் குரூப்ஸ் சொல்லுவோம். யாரை இந்த போதை பழக்கம் ரொம்பவே அடிமைத்தனத்துக்கு உள்ளாக்குது அப்படின்னா teenagers, school going children, college going childrens, youngsters, men and both women, இவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே வல்னரபிள் குரூப்ஸா இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஈஸியா இதுக்கு அடிமையாகிறாங்க. காமனா நம்ம கஞ்சா, கேனபிஸ்ன்னு சொல்லுவோம், மாரி ஜுவானா அப்படின்னு இருக்கு. ப்ரீவியஸா வந்துட்டு நம்மளுக்கு ஆல்கஹால், மது பழக்கம், ஸ்மோக்கிங் இதெல்லாம் தான் நம்ம ஒரு அடிக்ஷனா பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஸ்டெப்புக்கு மேல போய் காமனா கிடைக்கக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த கொக்கெயின் ரொம்பவே ஹார்ம்ஃபுல்லான ஒரு மேட்டர் சொல்லலாம். கொக்கெயின், மரிஜுவானா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ட்ரக்ஸ் வந்து காமனாகவே கிடைக்குது. அண்ட் சில இடத்துல இந்த ஃபேக் ஆனதுனால ரொம்ப லோக்கலாக கம்மி ப்ரைஸ்க்கும் கிடைக்கிறதுனால அதோட யூஸ் வந்து அதிகமாக பரவலாகவே ஆகிட்டு இருக்கு. பட் நம்ம என்னதான் சொன்னாலும் கவர்மெண்ட் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். பட் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்களும் கம்யூனிட்டியில் இருக்க ஃப்ரெண்ட்ஸையும் சில்ட்ரனையும் எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா, அது அவைலபிலிட்டி இருந்தாலும் அது பக்கம் நம்ம வந்து போகக்கூடாது. அந்த ஒரு மனநிலைமைக்கு நம்ம வரணும். அது எப்போ வரும் அப்படின்னா, கம்ப்ளீட்டான இந்த ட்ரக்ஸோட அந்த ட்ரக்ஸ்னால நம்ம உடம்புல என்ன பாதிப்புகள் வருதுன்றதை தெரிஞ்சா மட்டும்தான் அதை நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். அதுக்கு ஒரே ஒரு கீ மோட்டோ நான் என்ன சொல்வேன்னா, நம்ம பாடி is a temple அப்படிதான் நிறைய ஸ்கிரிப்சர் சொல்லுது. நம்ம உடல் தான் அது ஒரு கோவில் மாதிரி நம்ம அதை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா யார் உங்களோட கடைசி வரைக்கும் வரலனாலும் எல்லா விதமான சூழ்நிலைகளிலையும் நம்ம உடல் மட்டும் தான் நம்மளோட கூட டிராவல் பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட உடலை நம்மளே வந்துட்டு அதை சீரழிக்க கூடாது. அது ஒரு ப்ரெஷியஸான ஒரு விஷயம். இந்த ட்ரக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு நிலைமைகள்ல இருக்கும். ஒன்று வந்துட்டு நர்வஸ் ஸ்டிமுலண்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ட்ரக்ஸ் எடுக்கும் போது அந்த பேஷண்ட், அந்த பர்சன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு மாதிரி ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க. அதிகமாக சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அவங்க மூட்ஸே வந்து ரொம்ப எலிவேட்டடாக இருக்கும். ரெண்டாவது depressants or sedative type of drug. இந்த ட்ரக் எடுக்கிற பேஷண்ட்ஸ் பர்சன்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா எப்பவுமே சோர்வாவே தூங்கிக்கிட்டே அந்த மாதிரி இருப்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால்லாம் சொல்லலாம், மது போதையில் இருக்கவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. அண்ட் மூன்றாவது ஹாலுசினோஜென்ஸ் அப்படி சொல்லுவாங்க. இந்த ட்ரக்ஸ் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஒரு நிலையிலே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான தேவை இல்லாத தேவையற்ற வாய்ஸஸ்லாம் கேட்கும், டபுள் டபுளா தெரியும், அவங்க அந்த ஒரிஜினாலிட்டியில தாண்டி இருப்பாங்க. இதுதான் ஹாலுசினேஜன்ஸ் அண்ட் டெலியூஷன்ஸ். இது ரொம்ப மோசமான ஒரு ட்ரக். இந்த மூணு வெரைட்டி ஆஃப் ட்ரக்ஸ் தான் இருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த ஓபியாய்ட்ஸ் அண்ட் பென்சோடயசிபம்ஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஆங்ஸைட்டி டிப்ரெஷனுக்காக டாக்டர்ஸே பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. பட் அது இந்த பேஷண்ட்ஸ்னால தவறுதலா அதிகமா எடுத்துட்டு கூட ட்ரக் அபியூஸா போய் மாறிடும். ஸோ இதெல்லாம் வெரைட்டி ஆஃப் ட்ரக். இது எப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்கன்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதுக்கு சில சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இருக்கு. முதலாவது இமோஷனலா பாத்தீங்கன்னா அவங்க மனதளவுல பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு இரிட்டபிலிட்டியா இருப்பாங்க, ரொம்பவே ஆங்ஸைட்டியா ரெஸ்ட்லெஸ்ஸா ஒரு காம்னஸ் இருக்காது சிலர்கிட்ட. அண்ட் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சோஷியல்ல இருந்து கொஞ்சம் பிரிஞ்சிருப்பாங்க. ஃபேமிலியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஒரு லவ்வபிளோட ரிலேஷன்ஷிப்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க விலக ஆரம்பிப்பாங்க. ரொம்பவே சீக்ரெட்டிவாக இருப்பாங்க. அதாவது தனி ரூம்லேயே உட்காந்துருக்கிறது, எப்பவுமே இந்த அலோன் டைமை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லேருந்துலாம் வெளியே வந்துருவாங்க. ஒர்க் பிளேஸ்ல ஸ்கூல்ஸ் படிக்கும் போதெல்லாம் அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, ரெகுலர் அட்டண்டன்ஸ் இருக்காது, அப்பப்போ ஆப்சென்ட் ஆகலாம்.
அண்ட் இந்த ட்ரக் அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு அந்த மணி நீடு இருக்கிறதுனால நிறைய பிள்ளைகளும் சரி யங்ஸ்டர்ஸும் அன்வான்டா நிறைய பேர்ட்டு காசு வாங்குற பழக்கங்கள் ஏற்படலாம், பொய் சொல்ற பழக்கங்கள் ஏற்படலாம், திருடுறது, ஏன்னா மணி நீட் அதிகமா இருக்கனால திருடுற பழக்கங்கள் ஏற்படலாம். அண்ட் நிறைய லீகல் ப்ராப்ளம்ஸ் கூட இப்போ இந்த வந்துட்டு இந்த போதையில வந்துட்டு வண்டி ஓட்டுறதுனால அடிக்கடி லாஸ்ல வந்து அவங்க மாட்டுறது, இந்த மாதிரி லீகல் இஷ்யூஸும் அவங்களுக்கு நிறைய ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அண்ட் அவங்களுக்கு லாஸ் ஆஃப் அப்பிடைட், பசியின்மை, தூக்கமின்மைலாம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு வெயிட் லாஸ் சடனாக இருக்கும், சிலருக்கு வெயிட் அதிகமாக போடும். இந்த மாதிரி பல்வேறு சேஞ்சஸ் இருக்கு. அண்ட் பிஹேவியர் டோட்டலாக மாறிடும். இதுதான் நம்ம சொல்லுவோம் எப்பவுமே வந்துட்டு ஃபிசிக்கல் ஹெல்த், ஒருத்தவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலாவது நம்ம வந்து கியூர் பண்ண முடியும். ஆனால் ஒருத்தவங்களோட மென்டல் ஹெல்த், மனநிலை மாறிடுச்சு அப்படின்னா அது யாராலையுமே எந்த ஒரு டாக்டராக இருக்கட்டும் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கட்டும் 100% அதை வந்து மாறும்ன்றது சொல்ல முடியாது. ஸோ ஒருத்தர் அவங்களோட மனநிலை அவ்வளோ வந்து முக்கியம். இந்த பிஹேவியர்லாம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஒன்ஸை கூட அவங்க நெருங்கினவங்களை கூட அவங்க அடிப்பாங்க. ஏன் இன்னும் வந்துட்டு அதிகமாக போதை பழக்கத்தில் இருக்கவங்க அவங்க கொலை செய்ய கூட தூண்டும், அது வந்து அவங்களுக்கு ரியலைஸே ஆகாது. இந்த மாதிரி நிறைய இமோஷனல், பிஹேவியரல் அண்ட் பிசிக்கல் சேஞ்சஸ்லாம் இருக்கு. சில ட்ரக்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கோகெயின், கிராக்ஸ் அப்படிலாம் இருக்கு, அது இன்ஹேலன்ஸ் மூலயமா பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிபி அதெல்லாம் அதிகப்படுத்தும், ஹார்ட் ரேட் எல்லாம் சடனாக அதிகப்படுத்தும். ஸோ திடீர்னு அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்லாம் கூட வந்துட்டு வரும். அண்ட் சில ட்ரக்ஸ்ல பார்த்தீங்கன்னா கோமா ஸ்டேஜஸ் அந்த மாதிரி கூட காஸ் ஆகலாம். அண்ட் நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி HIV, hepatitis and sexually transmitted diseases இன்டைரக்டாக கூட அவங்களுக்கு வந்து காஸ் ஆகலாம். இப்போ இவ்வளோ விஷயங்கள் எப்படி நடக்குது? இப்போ நம்ம மூளை என்ன சொல்லுவோம், it is the master. நம்ம பிரெயின் தான் it is a master which controls all our body. நம்ம உடம்பு முழுவதையும் கண்ட்ரோல் வச்சுக்கிறது பிரெயின் தானே. இந்த பிரெயின்ல நிறைய போர்ஷன் இருக்கு, சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரீ ஃப்ரான்டல் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுதான் வந்துட்டு இது. அண்ட் முக்கியமா இந்த ட்ரக்ஸ்னால வந்து பாத்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகக்கூடியது இந்த ப்ரீ ஃப்ரான்டல் ஏரியா. நான் நிறைய சொல்லியிருப்பேன், டீனேஜர்ஸ் ரொம்ப வல்னரபிள், இதுக்கு அஃபெக்ட் ஆகுங்கிற. ஏன் அப்படின்னா இந்த ப்ரீ ஃப்ரான்டல் ஏரியா தான் நம்ம மூளையில வந்து என்ன சொல்லும் அப்படின்னா செல்ஃப் கண்ட்ரோலை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணுன்றதை சொல்லி கொடுக்கும். அண்ட் இது கரெக்டா தப்பான டெசிஷன் மேக்கிங்கை வந்துட்டு இந்த ப்ரீ ஃப்ரான்டல் ஏரியா தான் வந்து நமக்கு அதை அனலைஸ் பண்ணுது. இது என்ன ஆகும்னா இந்த ப்ரீ ஃப்ரான்டல் ஏரியா தான் லாஸ்ட் பார்ட் டு மெச்சூர். அது மெச்சூர் ஆகுறதுக்கு வந்துட்டு ஒரு 18 இயர்ஸ் அந்த மாதிரியான ஒரு அடல்ட்ல தான் அது மெச்சூர் ஆகுது. அப்போ இந்த டீனேஜர்ஸ்க்கு என்ன ஆகுதுன்னா அந்த பார்ட் ஆஃப் பிரெயின் வந்து லேட்டரா மெச்சூர் ஆகுறதுனால அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு எது சரி தப்புன்னு கரெக்டா தெரியாது, ப்ராப்பர் டெசிஷன் மேக்கிங் இருக்காது அவங்களுக்கு. ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா இந்த மாதிரி டீனேஜர்ஸ் பசங்களை வந்து நம்ம ப்ராப்பரா கைட் பண்றது நம்ம பேரண்ட்ஸோட கடமை அண்ட் டீச்சர்ஸோட கடமை, ஃப்ரெண்ட்ஸ், சோஷியல் ஃப்ரெண்ட்ஸோட கடமை எல்லாமே வந்து இதுல இருக்கு. ஸோ இந்த ட்ரக்ஸ் எல்லாமே நம்ம பிரெயின் வந்துட்டு பாத்தீங்கன்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டர், அதாவது தகவல் மூலியமா தான் ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் நடத்துது. நம்ம மூளை இருக்கிறதுனால தான் ஒருத்தவங்களோட சிந்திக்கும் திறன், அதாவது படிக்கிற திறன், ஞாபக திறன், ப்ராப்ளம் சால்விங், இந்த மாதிரி நிறைய கெப்பாசிட்டி பிரெயின் தான் ஹேண்டில் பண்ணுது இல்லையா? அது எது வழியா அப்படின்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டோபமைன் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னா டோபமைன் செக்ரேட் ஆகும். செரட்டோனின் எதுக்காக அப்படின்னா தூக்கத்துக்காக, மூட் டிசார்டர்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு அது தூக்கத்தை கொடுக்கறதுக்கு இதெல்லாம் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் சொல்லுவோம். இந்த ட்ரக் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம அவங்க எடுத்துக்கும் போது இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட வேலையை இது பண்ணும். ஆனா நியூரோ டிரான்ஸ்மிட்டர் நார்மலா பண்ணும், இது வந்து அப்நார்மலா பண்ணும். அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமான மூட் எலிவேஷன் கொடுக்கும், அதிகமான டிப்ரெஷன்ஸ் எல்லாமே ஆப்போசிட்டா பண்ணும். ஸோ கண்டினியூஸா பிரெயினுக்கு ஒரு அப்நார்மல் சிக்னல் வந்துட்டே இருந்தா என்ன ஆகும், அந்த மனுஷனோட டோட்டல் பிஹேவியரும் மாறிடும். அப்போ அவங்க பாத்தீங்கன்னா அந்த ட்ரக் அபியூசஸ் பாத்தீங்கன்னா பார்க்கவே ஒரு பிளசன்டபிளா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த சொசைட்டில இருந்து வித்ட்ரா ஆகுறதுனால அவங்களோட பர்சனல் கேரே டோட்டலா இருக்காது, அவங்களோட டோட்டல் லைஃபே அங்க வந்து லாஸ் ஆகுது ஜஸ்ட் அந்த ஒரு 5-10 மினிட்ஸ் ப்ளஷருக்காக. ஏன்னா யூஃபோரியான ஒரு கண்டிஷன் இருக்கு. அந்த ட்ரக்ஸ் எடுக்கும் போது அவங்க வந்து ஒரு மாதிரி பிளசண்டா ஒரு பரந்த நிலையில இருக்கிறதுனால அது வந்து அந்த பிளஷருக்காக தான் இந்த ட்ரக்ஸ் அதிகமாக எடுப்பாங்க. அவங்க ஒரு 1 மந்த் எடுப்பாங்க, அடுத்த டோஸ் வந்து அவங்களுக்கு பத்தாது. ஏன்னா கண்டினியூஸா இது வந்து என்ன ஆகுது, பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால நெக்ஸ்ட் என்ன போகும்னா அதிகமான டோஸ் தேவைப்படும். அப்போ டோஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அவங்க ஒரு ஸ்டேட்ல வந்து நான் ப்ரீவியஸா சொன்ன எல்லா விதமான ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸும் அந்த பர்சன் வரும். So just for 5 to 10 minutes ஒரு ப்ளஷர் ஒரு ட்ரக் கொடுக்குதுன்றதுனால அது எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை அடிக்ட் ஆக்கிட்டு அவங்க டோட்டல் லைஃபையும் வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு லைஃபே என்னன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அடிக்ஷன், இந்த பழக்கத்துக்கு இப்போ அதிகப்படியான பார்த்தீங்கன்னா நியர்லி மில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸான டீனேஜர்ஸ், யங்ஸ்டர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆயிட்டே இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய நான் பேசுறது வந்துட்டு நாட் ஃபியூச்சர்லயோ இல்லை ப்ரீவியஸாக கிடையாது, கரண்ட் சுச்சுவேஷன்ல சொல்லிட்டு இருக்கிறது. கரண்ட் சுச்சுவேஷன்ல நம்ம வந்து ரொம்பவே கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம், millions of youngsters are getting addicted to this drug. இதுக்கு மெயினான ரீசன் பார்த்தோம்னா சோஷியல் மீடியாஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் சில்ட்ரன், ஃபேமிலி மெம்பர்ஸில் ரொம்பவே இந்த ராங்கான இந்த சோஷியல் மீடியா மிஸ்கைடன்ஸை வந்துட்டு பார்க்கறதுக்கு நம்ம அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் பார்க்குறவங்களுமே வந்து நீங்கள் ஒரு யங்ஸ்டராவோ ஒரு சில்ட்ரனாவோ ஒரு டீனேஜராவோ இருக்கிறீங்க, இல்லைன்னா இந்த ட்ரக் பழக்கங்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக முதலாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் நாங்கள் சொல்கிற மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த பதிவில் வந்துட்டு நம்ம போதை பழக்கங்கள், என்னென்ன மாதிரிலாம் ட்ரக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, அது எப்படி நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது, என்ன சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்லாம் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் ஒரு நபர் வந்து யூஸ் பண்ணுறாங்க இப்படின்ற பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து பார்த்துருந்தோம். முக்கியமான பதிவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த பதிவில் நம்ம வந்துட்டு இதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம், மூளையை எப்படி இதை அஃபெக்ட் பண்ண போது, நம்ம யோகா நேச்சுரோபதி மூலியமா இதுலேருந்து எப்படி நம்ம அந்த நபரை மீட்டு கொண்டு வர முடியுன்றதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.